எல்லோருக்கும் வணக்கம். பெற்றோர்கள் செய்யும் பாவம் புண்ணியங்களை பற்றி பேசலாம். நாம் பலமுறை கேட்டிருக்கலாம், ஒருவன் செய்த பாவம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு உதவும் என்று. குறைந்தபட்சம் தந்தை தாய் செய்த பாவங்கள் புண்ணியங்கள் பிள்ளைகளை ப போய் சேருவதை பார்த்திருக்கலாம். உங்கள் நடைமுறையை நீங்கள் எத்தனை பேர் கவனித்தீர்கள் என்று நான் அப்படி கவனித்திருக்கிறேன். எனது தாய் தந்தை செய்த நல்ல விஷயங்கள் என்னை இன்னும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றன. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நான் இதை உணர்கிறேன். அதேபோல் என்னுடைய நல்லது கெட்டதும் என் பையனை பாதிக்கும். என் பையனுக்கு நான் நல்லது செய்தால் பையனுக்கு போய் சேரும், கெட்டது செய்தால் அதையும். ஏன் இப்படி இருக்கிறது என்பதை பற்றி கொஞ்சம் ஆராயலாம். பொதுவாக நான் செய்த நல்லது கெட்டது என்னைத்தானே பாதிக்க வேண்டும், அது ஏன் என் குழந்தைகளுக்கு மாற்றப்படுகிறது என்ற கேள்விக்கு ஒரு பதில் கண்டுபிடிக்க முயற்சிக்கலாம். பொதுவாக ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு தந்தைக்கோ தாய்க்கோ மிகவும் கொடூரமான செயல் என்ன என்றால், அவர்களால் தாங்க முடியாத செயல் என்றால் தான் பெற்ற குழந்தைகள் கஷ்டப்படுவது. தான் பெற்ற குழந்தைகள் கஷ்டப்படுவது தாங்க முடியாத விஷயம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கனிமொழி அவர்கள் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது கருணாநிதி அவர்கள் மிகவும் வருந்தினார். அவ்வளவு பதவியும் புகழும் பணமும் இருந்தும் அவரால் அந்த தன்னுடைய மகளை காப்பாற்ற முடியவில்லை. அது ஒரு மிகவும் வருந்தத்தக்க செயலை, தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு செயலாக இருக்கும். அதேபோல் தான் எல்லா தாய் தந்தையருக்கும் தனது குழந்தைகள் கஷ்டப்படுவதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது ஒருவன் தவறு செய்துவிட்டான் என்று இருந்தால் அவனுக்கு தவறுக்கு சரியான தண்டனை என்னவென்றால் அவன் குழந்தைகள் கஷ்டப்படுவதை பார்ப்பது. அவன் ஒருவன் இறந்துவிட்டால் கூட தன் ம குழந்தைகள் கஷ்டப்படுவதை அவர் பார்த்து கொண்டு தான் இருப்பார். அப்பொழுது அவர் மனம் புழுங்கி கொண்டு தான் இருப்பார். அது ஒரு வேதனையாக இருக்கும். ஒரு இறந்துவிட்டால் அவனுக்கு கஷ்டம் இல்லை என்று சொல்ல முடியாது என்று நான் நினைக்கிறேன் இருக்கிறேன். ஆனால் இறந்துவிட்டால் அவன் ரொம்ப அமைதியாக இருப்பான் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவன் பட்ட கஷ்டங்கள் கஷ்டங்களை அவன் செய்த தவறுகளை அவனது குழந்தைகள் கஷ்டப்பட்டு அனுபவிக்கிறதை பார்க்கும் கொடுமை அவர் தந்தைக்கு இருக்கும். அந்த தந்தை உயிருடன் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அதை பார்த்தே ஆக வேண்டும், அனுபவித்தே ஆக வேண்டும். அதேபோல் ஒரு தந்தைக்கோ தாய்க்கோ சந்தோஷம் தரக்கூடிய செயல் குழந்தைகள் நலமுடன் வாழ்வதை பார்ப்பது, இதுவும் உண்மைதான். அப்படி என்றால் அவர்கள் செய்த பா புண்ணியங்களை பிள்ளைகள் அனுபவித்து நலமாய் வாழ்வதும் மிக சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை அவர்கள் உயிர் உயிருடன் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அனுபவிக்க முடியும் என்று தான் நான் நினைக்கிறேன். எனவே தான் இறைவன் ஒருவன் செய்யும் நல்லது கெட்டதுகளை அவர் குழந்தைக்கு குழந்தைக்கு மாற்றி விடுகிறார். குழந்தைகள் கெட்டது செய்தால் குழந்தைகள் கஷ்டப்படுவதையும் ஒருவனால் தாங்க முடியாது. அது அவருக்கு மிகப்பெரிய தண்டனையாக அமையும். ஒருவன் நல்லது செய்து அதனால் குழந்தைகள் நலமாய் வாழ்வதை பார்க்கும் சந்தோஷம் அளப்பிட முடியாத சந்தோஷமாக இருக்கும். இதற்காகத்தான் பாவ புண்ணியங்கள், ஒருவன் செய்யும் பாவ புண்ணியங்களை இறைவன் குழந்தைக்கு மாற்றி விடுகிறார். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.